ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கரில் நடைபெற்ற திரௌபதி தீமிதி திருவிழா 38ஆம் ஆண்டு மிக பிரம்மாண்ட முறையில் நடைபெற்று வந்தது. கடந்த நாட்களாக பல்வேறு நிகழ்ச்சிகள், பூஜைகள் மற்றும் பல்வேறு விழாக்கள் நடைபெற்று வந்த நிலையில் இன்று தீமிதி திருவிழா மிக சிறப்பான முறையில் நடைபெற்றது. இந்த திருவிழாவில் சோளிங்கர் மற்றும் சுற்றுப்புற கிராமங்களிலிருந்து அம்மனுக்கு காப்பு கட்டியிருந்த பக்தர்கள் தீமிதித்து தனது நேர்த்திக்கடனை அம்மனுக்கு செலுத்தினர். இதில் ஆண்கள், பெண்கள் மற்றும் குழந்தைகள் தனது தீமிதித்து தனது நேர்த்திக்கடனை அம்மனுக்கு செலுத்தினர். மிக சிறப்பான முறையில் கோவில் நிர்வாகம் இவ்விழாவை ஏற்பாடு செய்திருந்தது. மேலும் காவல்துறையினர் மிக சிறப்பான முறையில் பாதுகாப்பு பணியினை செய்து வந்தனர். மேலும் பல்வேறு பக்தர்கள் அம்மனுக்கு தனது முடிந்த காணிக்கையை வழங்கி செய்திருந்தனர். வண்ண விளக்குகளால் இக்கோவில் மிக அழகாக அங்கு காட்சியளித்தது. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் இத்திருவிழாவில் கலந்து கொண்டனர். ஒவ்வொரு ஆண்டும் இத்திருவிழா மிக சிறப்பான முறையில் நடைபெற்று வருகிறது என்பதை தெரிவிக்கிறேன். பக்தர்கள் ஒவ்வொரு முறையும் தீமிதி திருவிழாவில் கலந்து கொண்டு அம்மனுக்கு தனது காணிக்கையை செலுத்தி வருகின்றனர். அதே போல இந்த ஆண்டும் பல்வேறு பக்தர்கள் அம்மனுக்கு காப்பு கட்டியிருந்தனர். நேர்த்தி கடனுக்காக தீமிதித்து தனது நேர்த்தி கடனை செலுத்தி வந்தனர். அந்த காட்சி தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. மாலை அந்த தீமிதின்றதுக்காக பல்வேறு நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. ஸோ ஒவ்வொரு பக்தர்களும் அந்த தீமிதி மேலே திறந்து வரதை பாருங்கள். பக்தி பரவசத்தாலையும் உண்மையான பக்தி இருந்தால் மட்டும்தான் இந்த மாதிரி நம்ம செய்ய முடியும். ஒவ்வொருவரும் அம்மனை நினச்சிக்கிட்டு காப்பு கட்டி விரதம் இருந்து இந்த நிகழ்ச்சியை வந்து செய்கிறாங்க. ஸோ ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பார்த்துட்டு இருக்காங்க. கடைசியாக அந்த பெரியவர் அந்த சுவாமி வந்து தீமிதியை முடிச்சிட்டாரு. ஸோ சிறப்பான முறையில் பார்த்தீங்கன்னா இந்த தீமிதி திருவிழா வந்து நடைபெற்றது.
அம்மனுக்காக 100 ரூபாய் கொடுத்துள்ளார்.
ஒத்துழைப்பு தரும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறோம்.
இதுதான் கோவிலில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து
கோயில் நிர்வாகத்தின் சார்பாக
தீமிதி முடிப்பதற்கு வந்திருந்தாங்க.
எம் பெருமாள் அம்மனுக்காக 101 ரூபாய் அன்பளிப்பாக அளித்துள்ளார்.
அங்கே வந்து குழந்தைங்களுக்காக சில விளையாட்டு ராட்டினங்கள்லாம் வைத்திருந்தாங்க.
புத்தேரி கராத்தே மாஸ்டர் ஆனந்தன் அவர்கள் அம்மனுக்காக 100 ரூபாய்.
ரொம்ப நல்லா இருந்துச்சு. இரவில் பார்த்தீங்கன்னா வண்ண வண்ண விளக்குங்க ரொம்ப அழகாகவும் பிரகாசமாகவும் இருந்துச்சு.
பெருமாள் சன்ஸ் ஹரிகிருஷ்ணன் ஐயப்பன் அவர்கள் அம்மனுக்காக 500 ரூபாய் அன்பளிப்பாக அளித்துள்ளார்.
ஸோ நீங்கள் பார்க்குறீங்க, இப்போ எல்லாமே வந்து தீ மிதிச்சிட்டாங்க. அதுக்கடுத்து அம்மனை தரிசிக்கிறதுக்காக எல்லாரும் வரிசையில் நின்றுட்டு இருக்காங்க.
பத்மாபுரம் அம்மனுக்காக 500 ரூபாய் அன்பளிப்பாக அளித்துள்ளார்.
இது போல் நிகழ்ச்சி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஊருக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. ஸோ காப்பு கட்டிய பக்தர்கள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் ஒருத்தா வந்து கோயிலுக்குள்ளே வந்து அம்மனை தரிசிக்க சென்றுட்டு இருக்காங்க.
தயவுசெய்து கோயிலிருந்து வெளியே வாங்கப்பா, பார்த்தவங்க வெளியே வா, பார்த்தவங்க வெளியே வாப்பா. அயனாவரம் குமார் அவர்கள் 100 ரூபாய் அன்பளிப்பாக அளித்துள்ளார்.
ஸோ சோளிங்கர் நடைபெறக்கூடிய திருவிழாக்களை இது ஒரு முக்கியமான திருவிழா, இந்த திரௌபதி தீமிதி திருவிழா.
பாஸ்கர் பைராமி தெரு அம்மனுக்காக 100 ரூபாய் அன்பளிப்பாக அளித்துள்ளார்.
அம்மனுக்கு ஆர்த்தி எடுத்துட்டு பக்தர்களை வேண்டுதலை வச்சுட்டாங்க, வச்சுட்டு போயிட்டு இருக்காங்க.
சாமி பார்த்துட்டு வெளியே வாப்பா, வரவங்களுக்கு வழி கொடுப்பா. ஏன்பா முதல்ல
இந்த திருவிழா இது மட்டும் இல்லை, சோளிங்கர் சுற்றி நிறைய கிராமங்களில் நடந்துட்டு இருக்கு. நம்ம ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பாக நடந்தது பார்த்தீங்கன்னா உற்சவர் சாமி வந்து அங்கே அலங்காரம் பட்டு வைக்கப்பட்டிருக்கு. சில மூலவர் தரிசிக்க மக்கள் அந்த பக்தர்கள் பார்த்தீங்கன்னா வரிசையில் இருந்து காத்துட்டு இருந்து சாமியை பார்த்துட்டு இருக்காங்க.
மயில் சுரேஷ் அவர்கள் அம்மனுக்காக 100 ரூபாய் கொடுத்துள்ளார். பாரமேடு முத்தம்மா அவர்கள் அம்மனுக்காக 100 ரூபாய் அன்பளிப்பாக அளித்துள்ளார்.
மிக சிறப்பான முறையில் இந்த திருவிழா வந்து நடைபெற்றிருக்கு.
சோழிங்கர் 100 ரூபாய் அன்பளிப்பாக அளித்துள்ளார் அம்மனுக்காக.
நான் உங்களுக்காக தான் இந்த வீடியோ எடுத்திருந்தேன். பட் வந்து மாலையில் எடுக்காமல் இருக்கேன், சரியான நேரம் கிடைக்கல.
200 ரூபாய் கொடுத்துள்ளார்.
இரவு நேரத்தில் வந்து நிகழ்ச்சி நடைபெற்று தான் எடுத்திருந்தேன்.
கொண்டபாளையம் பார்வதி அம்மாள் 51 ரூபாய் அன்பளிப்பாக. செல்வம் தனுஷ்குமார் அம்மனுக்காக 100 ரூபாய் கொடுத்துள்ளார். உடையார்பாளையம் சஞ்சீவ் ரெட்டி அவர்கள் அம்மனுக்காக 100 ரூபாய்
இங்கே ஒரு சாமி பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு வந்து வேப்பலை மூலமாக மந்திரிச்சிருக்காரு.
அவர்கள் அம்மனுக்காக 100 ரூபாய் அன்பளிப்பாக அளித்துள்ளார். அன்னார் குடும்பமும் நோயற்ற வாழ்வு குறைவற்ற செல்வத்தால் வாழ
நிறைய பேர் குழந்தைங்களை கூப்பிட்டு வந்து அந்த சாமி கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா மந்திரிச்சிருக்காங்க. அவங்களுக்கு வந்து எந்த நோய் நொடி இல்லாமல் சந்தோஷமாக இருக்காங்களாம். இது வந்து பக்தர்கள் கடவுள் மேலே வச்சிருக்க நம்பிக்கை. இந்த குழந்தைக்கு எதுவும் ஏற்படக்கூடாதுன்னு கடவுள் மூலமாக இந்த சாமி வந்து அவங்களுக்கு வந்து ஒரு மந்திரிக்கிறாங்க. ஸோ ஆயிரக்கணக்கான மக்கள் பார்த்தீங்கன்னா அந்த சுவாமி தரிசிக்க நிற்கிறாங்க. ஸோ நீங்கள் பார்க்குறது தான் அந்த தீ மிதி கடைசி எல்லாம் தீ மிதிச்சிட்டாங்க. ஸோ அங்கேருந்து எவ்வளோ அந்த காணிக்கை எதை எடுத்துகிட்டு இருக்காங்க.
இந்த அம்மன் கோயில் வந்து ரொம்ப லைட் வண்ண விளக்கு மிக சிறப்பான முறையில் அலங்காரம் பண்ணியிருந்தாங்க.
அவர்கள் அம்மனுக்காக 100 ரூபாய் கொடுத்துள்ளார்.
ஸோ பொதுமக்கள் யாவும் இங்கே வந்து சுவாமி தரிசனம் பண்ணிட்டு வீடு திரும்பிட்டு இருக்காங்க. இதுதான் வந்து சோளிங்கரோட ஜங்ஷன். இது பக்கத்தில் இந்த கருமாரி அம்மன் கோவில் இருக்குது. இந்த பக்கம் போனால் நீங்கள் வேலூர் போகிற வாலாஜா ரோடு. இது முக்கியமான ஒரு சோளிங்கர் மையப்பகுதி. ஸோ நிறையா கடைங்க, குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி பொருட்களை வாங்கறதுக்காக எல்லாம் வாங்கிட்டு இருந்தாங்க. யாரெல்லாம் இந்த நிகழ்ச்சியை பார்க்கலையோ அவங்களுக்காக தான் இந்த வீடியோ எடுத்து போட்டிருக்கோம். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இது போல் ஆன்மீக வீடியோக்களை பார்க்குறதுக்கு என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Murugan360 யூடியூப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.